வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன சமையல் பண்ண போகிறோன்னு பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் கடையில் உள்ள முட்டையை வாங்கி இன்றைக்கி சிம்பிளான ஒரு ருசியான ரசித்து முட்டை குழம்பு செய்ய போகிறோங்க. முட்டை குழம்புக்கு தேவையான பொருளுங்க என்னென்னு சொல்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு, பல்லாரி வெங்காயம், பொடி வெங்காயம், இஞ்சி பூண்டு, மல்லித்தழை, தக்காளி, மிளகா, முட்டைங்க. இப்போ முட்டையை நம்ம சுத்தமாக ஒரு தண்ணியில் கழுவி எடுத்து உப்பு போட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அவிச்சு எடுத்துக்கிடுவோம். முட்டையை இப்போ கழுவி எடுத்து இப்போ தண்ணியில் போட்டாச்சு. இதில் உப்பை போட்டு நம்ம அடுப்பில் ஒரு தட்டை போட்டு மூடிட்டு இப்போ அம்மியில் போய் நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். வாங்க.
ஒரு அடுப்பில் சோறு கிடக்கு.
ஒரு அடுப்பில் நான் சாதம் போட்டிருக்கிறேன், ஒரு அடுப்பில் முட்டையை போட்டுருவேன். இப்போ உப்பை போட்டுருவோம். தேவையான பொருளையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ தேங்காயை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அப்புறம் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் வச்சுக்கிடுவோம். சின்ன வெங்காயம் வந்து இதை தேங்காயோடு சேர்த்து அரைச்சோம்னா குழம்புக்கு வந்து கொஞ்சம் ருசியாக இருக்கும். இப்போ தேங்காயை நல்லா நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இது மூணையும் சேர்த்தே தேங்காயோடு அரைச்சிக்கிருவோம். இப்போ நம்ம தேங்காவை அரைச்சாச்சு, வலிச்சு எடுத்துக்கிடுவோம் அம்மியிலேருந்து. குழம்புக்கு தேவையான மிளகா, தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாம் வெட்டி எடுத்துக்கிடுவோங்க. தாளிப்புக்கும் வெங்காயம் வெட்டிக்கிடுவோம். முட்டை குழம்புக்கு வந்து நம்ம புளிப்பு சேர்க்க மாட்டோம். அதுக்கு பதிலாக ரெண்டு தக்காளி, எலுமிச்சம்பழம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிடுவோம்.
உருளைக்கிழங்க வந்து தோலோடையும் போடலாம், தோலை செதுக்கியும் போடலாம். நாங்கள் தோலை செதுக்கியே போட்டுக்கிறோம். இப்போ மல்லித்தழையும் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிருவோம். கொதிச்சு வரும்போது நம்ம அப்படியே மல்லித்தழையை தூவி விடுவோங்க. அப்போ கொஞ்சம் வாசத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ பல்லாரி வெங்காயத்தையும் வெட்டி எடுத்துக்கிருவோம். நீங்கள் முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் முட்டை குழம்புல வந்து நாங்கள் முட்டைகோஸ் சேர்த்துருந்தோம். இப்போ வைக்கிற முட்டை குழம்புல வந்து நான் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு, தக்காளி, மிளகாய், வெங்காயம் அவ்வளோதாங்க சேர்த்துருக்கேன். முட்டை எல்லாரும் மசாலா பொடியை கேட்குறீங்க. ஏற்கனவே நான் வீட்டில் நம்ம அரைச்ச மசாலா பொடி எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த மசாலா பொடி தான் நாங்கள் சமைக்கிறோம். வீடியோ போட்டிருந்தோம். இப்போ முட்டை நல்லா அவிஞ்சிருச்சு. நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சம் பச்சை தண்ணியில் போட்டுருவோம். ஏன்னா சூடாக இருக்கும். சூடு கொஞ்சம் ஆறையும் நம்ம தோடப்பில் உடச்சி எடுத்துக்கிடுவோம். ஒவ்வொரு முட்டையை உடச்சி எடுத்துக்கிடுவோம். முட்டையை நம்ம அவிக்கும் போது உப்பு போட்டு அவிச்சோம்னா முட்டை இப்படி நம்மளுக்கு உடையாமையே கிடைக்கும். முட்டை குழம்புக்கு வந்து நான் பட்டை வகை தான் எடுத்துருக்கிறேன். மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, நாலு பட்டை. தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ மிளகா தக்காளி சேர்த்துருவோம். நல்லா தக்காளி மிளகாயும் வதங்கட்டும். வெங்காயத்தை சேர்த்துருவோம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். இப்போ மஞ்சப்பொடி, கறி மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம அம்மிலேயே அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிக்கையும் நம்ம முட்டையை அவிச்சு வச்சுருக்க முட்டையை குழம்பு கொதிச்சு வரையில நம்ம சேர்த்துருவோங்க. குழம்புல தேவையான தண்ணிலாம் சேர்த்தாச்சு. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ தட்டை போட்டு மூடிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், கொதிச்சு நல்ல ஒரு மணம் வருது. நம்ம இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வருது. நான் கட்டியாக திக்காக இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிக்கவும் நம்ம முட்டையை சேர்த்துக்கிருவோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு கட்டியாக நல்லா மணத்தோட வந்துருச்சு. இப்போ முட்டையை சேர்த்துக்கிருவோங்க.
கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். முட்டை சேர்த்துருக்குறோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிடக்கட்டும். முட்டை கொதித்து வரட்டும். குழம்பு முட்டையோடு சேர்த்து அப்போ தான் டேஸ்ட்டாக தெரியுங்க. ரொம்ப நல்லா கொதித்து வத்தி வந்துருச்சு. நம்ம மல்லித்தழையை தூவி விட்டு அப்படியே இறக்கிடுவோங்க. இப்போ பாருங்கள், மணக்க மணக்க முட்டை குழம்பு வச்சாச்சு. பாருங்கள், நம்ம சாதத்தில் குழம்ப ஊற்றும் போதே அவ்வளோ ஒரு மணமாக அவ்வளோ ஒரு வாசமும் வருதுங்க. இப்போ சாப்பிட்டுட்டு முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட்டு சொல்லிடுறேன். சுட சுட இருக்குது பாருங்கள். முட்டை குழம்பு வந்து ரொம்ப ருசியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை குழம்பு உண்மையிலேயே அருமையாக இருக்குதுங்க. சாதத்தில் நம்ம அந்த குழம்ப ஊற்றும் போது அந்த குழம்போட மணமும் வாசமும் நம்மளை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இழுக்குது. அந்த குழம்பு உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு முறை நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி முட்டை குழம்பு வச்சு சாப்பிடுங்க. உண்மையிலேயே வேறு லெவல்னு தாங்க சொல்லுவீங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் முட்டை குழம்பு சோறு. இங்கே பாருங்க, முட்டை குழம்பு வச்சுருக்கோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கறி குழம்பு மாதிரி வச்சுருக்கோம். இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல நல்ல ஒரு சாப்பாடு சுட சுட இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், குடும்பத்தோடு இருந்து. கறி குழம்பு ரேஞ்சில் இருக்குது முட்டை குழம்பு.
சாதத்தில் அந்த குழம்ப ஊற்றி முட்டையும் பிணைஞ்சு நம்ம அந்த சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் குடும்பத்தோடு இப்படி முட்டை குழம்பு சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது ஏன் அந்த வாத்து?